குட்டி நான் எல்லாத்தையும் கவர்ல போட்டு போட்டிருந்தேன். நீ கவர்ல எங்க
ஏன்
விடுங்க சரி ஒழுங்கா போடு கீழே விடு. ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்கு.
வா இது இவளுக்கு என்ன சர்ப்ரைஸ் கண்ணு தெரியாத
எனக்கா ஏட்டி எனக்கு என்னடி இருக்கு அடி பாவிங்களா அவளுக்கு தாண்டி பிறந்த நாள் எனக்கு என்ன தட்டி இருக்கு?
எங்க போக போறோம்?
வெடி வெடி வெடில
இருக்கீங்களா நீங்க? ஏட்டி
அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே. அது அது
அட்வான்ஸ் சொல்லாத ஹாப்பி பர்த்டே மட்டும்
சரி கண்ணை தரங்க சரி கண்ணை தரங்க
ஏட்டி கேக்கா எப்ப நடந்துச்சு இதெல்லாம்
அதெல்லாம்
சரி சரி மெழுகுவத்தி எல்லாம் எங்க? ஆ ஃபேன் ஆஃப் பண்ணுங்க.
தள்ளி போங்க
ஏட்டி இதெல்லாம் எப்ப நடந்து
அதான் சர்ப்ரைஸ்.
தீப்பெட்டி வெட்டுங்க வாழ தீப்பெட்டி
ஆ
அதுக்கு இன்னும் நாள் இருக்கு.
ஃபேன் ஆஃப் பண்ணு மோனே.
ஃபேன் ஆஃப் பண்ணுங்க ரஜினிகா
அம்மா எல்லாம் கொளுத்தணும் அம்மா எல்லாம் கொளுத்தணும்
இந்த புக்கை எல்லாம் காட்டுதெல்லாம்
நாங்க போயிட்டு அம்மா ஆஃப் முத போய் ஸ்வெட்டர்ஸ்ல நீ வெடி கேக் ஆஃப் பண்ண கேக்ல
அதெல்லாம் ஒண்ணு ஃபேன் ஆஃப் பண்ணு சாஜன்.
ஃபேனை ஆஃப் பண்ணுங்க ஃபேனை ஆஃப் பண்ணுங்க
டஸ்ட் பட்டுறக்கூடாது பெரியம்மா தானே கொளுத்தணும் நான் தான் கொளுத்தணும் ஆஃப் பண்ணியா
ஆமா கேக்ல அந்த சிக்கன் சிக்கனை படக்கூடாது.
சொல்லவே இல்லை
சொல்லுதெல்லாம் ஏதோ சர்ப்ரைஸ் பண்ணாங்க பெரியம்மா பயந்துட்டு தான் கேட்டா இது
ஆ.
கேக்ல படக்கூடாது மோனே
வெடி சொல்லட்டாமனு
அப்ப இந்த வேலையை குறைச்ச வெட்ட முடியாது இல்லையா சரி
இது எதிர்பார்க்கல நான் வேற என்னமோ பண்றாளுங்கன்னு நினைச்சேன். அப்ப நேத்து போய் லேட்டானது இதுக்கு தானாக்கா?
இரு இரு பிடிக்காத
ஆ
அது எதுக்கு?
டஃப் ஆ போதுங்க இல்ல இல்ல அ- அது வேண்டாம் அது வேண்டாம் அது வேண்டாம்
சரி ஹாப்பி பர்த்டே பாடக்கு ரெடியா நில்லுங்க ஆ.
ஏ அதை இதுக்கு மேலே வெடிக்காதீங்க.
பைய வச்சா அது தெரியும்ல.
ம் வா வெடிங்க
ஆ.
Start.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
Happy
திருப்பு.
So கடவுளே வெடிக்கவும் தெரியாது அந்த பிள்ளை.
அவன்கிட்ட கொடு. ஆ.
அங்கே தள்ளி போ.
ஆ.
அது அதிகம் கேட்கலாம்
ம்
அது கேட்கல அதை விட சரி ஃபர்ஸ்ட்ல இருந்தே பாட வாங்க பதிஞ்சிருக்கேன் இல்லை பாதி
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
ஏ கடவுளே
Happy birthday to you.
ஆ கேக்கு கொண்டு தள்ளி வைங்க.
ஆ கேக்
ஊதுங்க பெரியம்மா
கேக் வெட்டுனா இப்ப கேட்கல விழுமே.
ஆ
வெட்டுங்க ஃபேன்
ஃபேன் போடாதே.
ஆ ஃபேன் போட்டாங்க ஆ இருக்கட்டும் இருக்கட்டும் நான் ஊது ஊது.
ஊதுங்க பெரியம்மா ஊதுங்க ஊதுங்க.
எல்லாம் கிளாப் பண்ணணும்
ஹாப்பி பர்த்டே மாமா.
மாம்
மாம்.
ஹாப்பி பர்த்டே மாம்.
ஆமா சர்ப்ரைஸ் இருக்கு வெயிட் பண்ணு.
அவங்க வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க.
ஆ வெட்டு. ம் தட்சிணி வா.
சரி மக்களே.
ம்
அந்த இது கிட்கட்டு ஆ சரி சரி சரி
முதல்ல எனக்கு தெரிஞ்சது இவ தான் அவளுக்கு முதல்ல கொடுக்க என்ன இவ தான்
யாரு?
கண்ணை மூடுங்க.
அடிச்சாலும் முடிச்சாலும் இருந்தால காலத்துக்கும் வருவா என் கூட. Thank you
ஆ டேய்.
ம்
அப்புறம் நான் பெற்றது
அம்மை கொடு. அடே ராவி விடு.
அந்த குட்டி வா மொட்டை
அந்த கிட்கட்டை தூக்கி கொடுங்க.
இந்தாட்டி குட்டி
பிள்ளைகளுக்கு கூட எடுத்து பிள்ளைகளுக்கு கொடு.
என்ன மக்களே?
முத்ரா முத்ரா வாங்கு வாங்க அதை எடுத்துக்கோ அதை எடுத்துக்கோ
நீ அவ்வளோ கூட ஃபர்ஸ்ட் கிருத்திகளை கூட வீடியோ எடு கிருத்திகை எடுமா மன
ஃபேன் போடு சாஜே சாஜே
அதை எடுத்துக்க இதெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்தது.
ம்
ஆமா சாஜே ஃபேன் போடு கேக் கட்டி பிடிங்க என்ன நடந்துச்சுன்னு நாங்க சொல்றோம் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு
ஆமா
ம் சாது செல்ல செல்ல அப்படி அப்பா போட்டு.
என்ன கஷ்டப்பட்டது எங்களுக்கு தானே தெரியும். ம்
இந்தாங்க
ம் ம்
கிட்கேட் தான்
சாப்பிட்றீங்களா சாப்பிட்ரு
அம்மா அவ்வளோ கூட அப்படியே ராவி விட்டுருங்க. ராவி விட தெரியும் ஏதாச்சும் ராவி ஆ சாரி போ.
வாங்கி விட்டுருங்க
நிறைய தான் வாங்க பிறகு கொஞ்சம் விட்டுறது ராஜம்மா
சாதன்
பாரு இங்கெல்லாம் இடம் இருக்கு கேய்
மரகேடு.
ஆ போய் கை கழட்டும் கை கழட்டு வந்துட்டு வீடியோ
லைட்டா தேய்க்கணும்.
ம்
எடு. நான் எடுக்குமாங்க.
இது மக்களும் சித்தப்பா மாமா கொடுத்துட்டு தரேன்னா
அவன் ரெடியா நிக்க எப்போ மொத்தம் பார்த்துட்டு வாட்டுங்க.
ஏய் மரத்துக்கு.
திவ்யா நல்லா பார்த்துக்க ஆகாமீங்க
ம்
ஆ வா.
ஆகாமீங்க திவ்யா ஆகாமீங்க
ஆ.
பெரியம்மா குட்டி விடலையா ஏய் ஹாப்பி பர்த்டே சித்தப்பா.
ஆ. Decent family.